அத்தியாயம் 193 ஒன்றிணைவு. இரத்த உடன்படிக்கை இணைவு பாகம் 1. லாங் ஹவோசென் எதிர்பார்த்தபடி பங்களிப்பு புள்ளிகளின் தூண்டுதலால் இந்த பேய்வேட்டை படைகளின் உயர்நிலையாளர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தனர். விரைவில் போர்க்களத்தின் பெரும்பகுதி பெரும் தீப்பிழம்புகளால் மறைக்கப்பட்டது. ஒவ்வொரு பேய்வேட்டை படையும் தங்கள் பாதுகாப்பை மட்டுமே கவனத்தில் கொண்டனர். லாங் ஹவோசெனின் குழுவின் நிலைமையை பொறுத்தவரை அவர்கள் அதிகபட்சம் பெரும் ஆற்றல் வெடிப்புகளை மட்டுமே கவனித்தனர், வேறு எதையும் அல்ல. ஆனால் லாங் ஹவோசெனின் குழுவிலிருந்து வரும் சத்தத்தை பொருட்படுத்தாமல் அவர்கள் எதிர்கொண்ட பெரும் ஆபத்தை அவர்கள் உணரவில்லை. கையேர் பின்வாங்கியபோது இரத்தவெறி பீட்டா முற்றிலும் பைத்தியமாகிவிட்டது போலிருந்தது. அவன் மனிதர்களை, குறிப்பாக லாங் ஹவோசெனை, மிகவும் வெறுத்தான். இவன் தன் புனித ஆவி அடுப்பை பயன்படுத்தி தன்னை ஈர்த்தான் என்பது அவனுக்கு தெரியும். லாங் ஹவோசென்னை கொல்லாமல் மற்றவர்களை அழிக்க முடியாது என்று அவனுக்கு புரிந்தது. இந்த முறை அவன் உடனடியாக ஒளியை உருவாக்கவில்லை, ஆனால் பச்சை கருப்பு ஒளியுடன் நேராக லாங் ஹவோசெனை நோக்கி விரைந்தான். அவனது வேகம் ஒப்பற்றது. முன்னேறும்போது பச்சை கருப்பு ஒளி தீவிரமாக வெளிப்பட்டு அவனது உருவத்தைப் போலவே ஒரு வடிவத்தை எடுத்து அதே திசையில் சென்றது. பயங்கரமான அழுத்தம் உடனடியாக அவர்களின் உணர்வுகளை தாக்கியது. இரத்தவெறி பீட்டா ஏழாவது நிலையில் இருப்பது என்னவென்றால் அவனது உள் ஆவி ஆற்றல் 10,000 ஐ தாண்டியது. லாங் ஹவோசனுக்கு வெறும் 2000 உள் ஆவி ஆற்றல் மட்டுமே இருந்தது. இந்த இரத்தவெறி பீட்டாவின் வலிமை காவ் இஞ்சியுடன் ஒப்பிட முடியாவிட்டாலும் முழு வலிமையுடன் வெடித்தபோது அவனது ஆவி ஆற்றல் 5 மடங்கு அதிகமாக இருந்தது. இது புனித தடுப்பு எதிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தது. மிக முக்கியமாக இது இரத்தவெறி பீட்டா பறக்கும் பேயின் முழு வலிமையுடனான தாக்குதல். இரத்தவெறி பீட்டா தன்னை முட்டியபோது லாங் ஹவோசென் மரண பயத்தால் பாதிக்கப்படவில்லை. முன்பு போலவே ஈர்ப்பு திறனை பயன்படுத்தி ஹவோயுவின் உடலில் ஆதரவு பெற்றான். தன் உடல் எடையை பயன்படுத்தி உடனடியாக திசையை மாற்றி பின்னோக்கி வீசப்பட்டான். இரத்தவெறி பீட்டா லாங் ஹவோசெனை முட்டியிருந்தாலும் இது ஒரு பொருள் தாக்குதலாக இருந்தது. ஈர்ப்பு விளைவுகளால் அவனைச் சுற்றிய பகுதியில் எந்த ஆவி தாக்குதலையும் பயன்படுத்த முடியவில்லை. அதன் 4 கால்களும் தரையை தள்ளி மீண்டும் லாங் ஹவோசெனை நோக்கி பாய்ந்தது. அப்போது வாங் யுவான்யுவானின் தெய்வீக ஆன்மா கேடயம் முழுமையாக நிறுவப்பட்டது. சென் இனேர் தன் அழைப்பை முடித்தாள். கையேறும் சிமா சியானும் இரத்தவெறி பீட்டாவை துரத்திக் கொண்டிருந்தனர். இந்த குழப்பமான சூழலில் லாங் ஹவோசென் மிகவும் தெளிவாக இருந்தான். இந்த போரில் எல்லாவற்றையும் பணயம் வைக்க தயாராக இருந்தான். இது லாங் ஹவோசென் எடுத்த தர்க்கரீதியான முடிவு. தன் தோழர்களின் பாதுகாப்பு திறன்களின் ஆதரவு இருந்தாலும் உயர்நிலை பேயின் முழு வலிமை தாக்குதலை எதிர்கொள்ளும்போது அவனால் எதிர்க்க முடியாது என்பதில் உறுதியாக இருந்தான். என்ன செய்ய வேண்டும்? லாங் ஹவோசென் மரணத்தை எதிர்கொள்ள முடிவு செய்தபோது மூன்று ஒருங்கிணைந்த குரல்களின் கூச்சல் திடீரென ஒலித்தது.
காதை பிளக்கும் கத்தல் மங்கலான ஊதா அலைகளுடன் லாங் ஹவோசனை தாக்கவிருந்த இரத்தவெறி பீட்டாவின் உடலை அடைந்தது. லாங் ஹவோசென் தன் உடல் வெப்பமடைவதை உணர்ந்தான். அவனது இரத்தம் முழுவதும் எரிவது போல இருந்தது. உடனடியாக அவன் முதுகில் ஏதோ ஒன்றை தெளிவாக உணர்ந்தான். மற்றவர்கள் இந்த நிலைமையை இன்னும் தெளிவாக பார்க்க முடிந்தது. லாங் ஹவோசென் ஹவோயுவின் முதுகில் நின்றபோது அது திடீரென தன் மூன்று தலைகளை உயர்த்தி கர்ஜனைகளுடன் அதன் பெரும் உடல் பளபளப்பான ஊதா நிறமாக மாறியது. உடனடியாக ஊதா நிற ஒளி அதன் கூச்சல்களுடன் பரவியது. லாங் ஹவோசெனின் உடலைச் சுற்றி இரத்தவெறி பீட்டாவை தாக்கியது. இரத்தவெறி பீட்டா வெளியிட்ட பச்சை கருப்பு ஒளிகள் உடனடியாக மறைந்தன. அந்த பேய் சற்று மந்தமாக தோன்றியது. ஒரு பாய்ச்சலில் அது வெளியேறியது, ஆனால் அடர்ந்த ஊதா ஒளியால் தடுக்கப்பட்டது. இந்த இரத்தவெறி பீட்டாவின் கண்கள் கோபத்தால் நிரம்பியிருந்தன. அதன் இரத்தம் முழுவதும் எரிந்தது, ஆனால் அதன் முகத்தில் ஆச்சரியத்தின் தடயம் தெரிந்தது. ஹவோயுவின் உடல் இப்போது முழுவதும் பளபளப்பான ஊதா நிறமாக மாறி அந்த ஊதா ஒளியாகவே உருகியது. பின்னால் இருந்து அது மின்னல் வேகத்தில் லாங் ஹவோசனை சுற்றியது. எல்லோரின் கண்களும் ஆச்சரியத்தில் சுருங்கின. அவர்களை மிகவும் அதிர்ச்சியடையச் செய்த உண்மை என்னவென்றால், 3 மீட்டருக்கு மேல் உயரமுள்ள ஹவோயு லாங் ஹவோசெனுடன் முழுமையாக ஒன்றிணைந்து அவனை முழுவதும் ஊதா நிற ஒளியாக மாற்றியது. அவனது கருப்பு முடி உடனடியாக ஊதா நிறமாக மாறியது. அவனது இடது கண்ணிலும் அதே மாற்றம் ஏற்பட்டது. முன்பு பளபளப்பான தங்க நிறத்தில் இருந்த அந்த கண் திடீரென ஊதா நிறமாக மாறியது. இது எத்தகைய அசுரத்தனமான நிகழ்வு! எரிகிறது. லாங் ஹவோசென் இப்போது தன் உடல் ஒரு ஒப்பற்ற ஆற்றலால் எரிவது போல உணர்ந்தான். அது வலுக்கட்டாயமாக வளர்ந்தது. 14 வயது சிறுவனாக அவனது உயரம் 1.7 மீட்டருக்கும் குறைவாக இருந்தது. ஆனால் அந்த நொடியில் அது தொடர்ந்து வளர்ந்தது. அவனது எலும்புகளும் தசைகளும் பெரும் ஆற்றல் அலையால் பாதிக்கப்பட்டன. அவனைச் சுற்றிய ஊதா ஒளியில் அவன் 1.9 மீட்டர் உயரமுள்ள மெலிந்த இளைஞனாக மாறினான். அவனது ஊதா முடி தோள்களுக்கு மேல் புரள அவனது இரு வெவ்வேறு நிறக் கண்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவது போலத் தோன்றின. அவனை மூடியிருந்த புனித ஆவி கவசம் ஆவி நிலை உபகரணம் என்பதை உண்மையாக்கி அவனுடன் உயரத்தில் வளர்ந்தது. லாங் ஹவோசென் ஏற்கனவே அழகாக இருந்தான். ஆனால் முன்பு அவன் ஒரு பெண்ணைப் போலவே தோற்றமளித்த ஒரு இளைஞனாக இருந்தான். ஆனால் இந்த நொடியில் ஊதா ஒளியால் சூழப்பட்ட அவனது தோற்றம் ஆண்மையான வாங் யுவான்யுவானையே மயங்கச் செய்தது. அவனது தங்க மற்றும் ஊதா கண்கள் நீதியும் தீமையும் ஒன்றிணைந்தவை போலத் தோன்றின. அவனது ஒப்பற்ற அழகான தோற்றம் கடவுள்களால் செதுக்கப்பட்ட சரியான சிலை போல இருந்தது. அவனது வெண்மையான தோல் ஊதா பூச்சால் மூடப்பட்டு அவனது உடல் சற்று மிதந்தது. அவனது ஊதா கண் பெருமையும் தீய எண்ணமும் நிறைந்ததாகவும் தங்க கண் தூய்மையும் கருணையும் நிறைந்ததாகவும் தோன்றியது.
இந்த எதிர்மறை மனநிலைகளின் இணைவு லாங் ஹவோசனை ஒரு பெரும் காந்தமாக்கி சுற்றியுள்ள எல்லா உயிரினங்களின் கவனத்தையும் ஈர்த்தது. கடினமான இரத்தவெறி பீட்டாவும் லாங் ஹவோசெனின் உடல் இவ்வளவு விரைவாக மாறுவதை பார்த்து மந்தமாகி உடனடியாக தாக்குதல் நடத்தாமல் அதிர்ச்சியில் உறைந்தது. சென் யிங்கரின் உயிரின அழைப்பு வாயில் முடிந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக விதி அவளுக்கு ஆதரவாக இல்லை. இந்த முறை ஒரு சிறிய வெள்ளை கொழுத்த உருண்டை பன்றி வெளியே வந்தது. அந்த சிறிய பன்றி 3/3 மீட்டர் உயரம் மட்டுமே, அதன் வெள்ளை தோல் ஒளிஊடுருவும் உணர்வை அளித்தது. அது சுற்றுப்புறத்தை ஆர்வமாக பார்த்தது. ஆனால் ஊதா ஒளியில் பளபளக்கும் லாங் ஹவோசெனின் உடலை பார்த்தவுடன் ஒரு அசுரனை பார்த்தது போல பயந்து நேராக சென் யிங்கரின் மார்பில் பாய்ந்தது. அதீத பயத்தில் நடுங்கிய அந்த பன்றி சென் யிங்கரின் கையை கடித்தது. சென் யிங்கர் தன் கை குத்தப்பட்டது போல உணர்ந்தாலும் அதை பொருட்படுத்தவில்லை. அந்த நொடியில் அவளது கண்கள் பிரகாசமான நட்சத்திரங்களால் நிரம்பியது போல இருந்தன. எவ்வளவு அழகு! இதுதான் ஹவோசென் வளர்ந்த பிறகு இருக்கும் தோற்றம். இவ்வளவு அழகு, ஒப்பற்ற அழகு. அவளது கண்களில் இருந்து இதய வடிவ ஒளிகள் வெளிப்பட்டன. அவளது இதயம் வலுக்கட்டாயமாக பறிக்கப்பட்டது போல உணர்ந்தாள். இந்த கட்டுப்படுத்த முடியாத உணர்வு அவளது கண்களை நட்சத்திரமயமாக்கியது. இதற்கு முன் அவள் ஒருபோதும் உணராத ஒன்று. கையேருக்கு முற்றிலும் வேறுபட்ட உணர்வு இருந்தது. ஏனெனில் அவள் குருடாக இருந்ததால் அவனது வெளித்தோற்ற மாற்றங்களை பார்க்க முடியவில்லை. ஆனால் அவளது உணர்வுகள் மற்றவர்களை விட மிகவும் கூர்மையாக இருந்ததால் லாங் ஹவோசெனில் ஏற்பட்ட பல மாற்றங்களை அவள் கவனித்தாள். அவனது அனைத்து கட்டுப்பாடுகளும் மறைந்துவிட்டன. அவனது ஆரா பல மடங்கு வலுவடைந்தது. அவனுள் விவரிக்க முடியாத மாற்றங்கள் வியக்கத்தக்க வேகத்தில் நடந்தன. ஆனால் கையேரை மிகவும் அதிர்ச்சியடைய செய்த உண்மை என்னவென்றால், அவளது உடலில் உள்ள சம்சார ஆவி அடுப்பும் சம்சார குத்துவாளும் திடீரென வலுவான கொலை உணர்வை வெளிப்படுத்தின. இந்த கொலை உணர்வு அவளது சுய பாதுகாப்பிற்காக வெளியிடப்பட்டது போல தோன்றியது. சம்சார ஆவி அடுப்பையும் சம்சார குத்துவாளையும் பெற்ற பிறகு இத்தகைய பெரிய மாற்றங்கள் முதல் முறையாக ஏற்பட்டன. ஹவோசெனின் ஆராவால் இவை உண்மையில் அச்சுறுத்தப்படுகின்றனவா? அவை இவ்வளவு பயப்படுகின்றனவா? இந்த நிகழ்வுகள் மெதுவாக நடந்தது போல தோன்றினாலும் உண்மையில் எல்லாம் ஒரு நொடியில் நடந்தது. லாங் ஹவோசெனின் முதுகில் ஒரு ஜோடி பளபளப்பான ஊதா இறக்கைகள் திடீரென விரிந்தன. அந்த இறக்கைகள் பறந்தவை இல்லை என்றாலும் 3 மீட்டருக்கு மேல் விரிந்தன. அவை லாங் சிங்யு உருவாக்கிய ஆவி ஆற்றல் இறக்கைகளுடன் ஒப்பிட முடியாதவை. இந்த ஊதா இறக்கைகள் அமேதிஸ்ட் போல தோன்றின, ஒரு மாஸ்டர்பீஸாக செதுக்கப்பட்டவை. இறகுகள் இல்லை, ஆனால் அந்த பளபளப்பான அமைப்பு உண்மையான உணர்வை அளித்தது. ஒளிரும் நைட்டின் ஆவி ஆற்றல் ஒடுக்கமா? முதல் பேய் வேட்டை படையில் உள்ள அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். லாங் ஹவோசெனில் இத்தகைய மாற்றங்கள் திடீரென எப்படி ஏற்பட்டன என்று யாருக்கும் தெரியவில்லை.
இது நல்லதா அல்லது கெட்டதா என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். ஆனால் ஆவி ஆற்றல் ஒடுக்கம் ஒரு ஒளிரும் நைட்டின் கையொப்ப அம்சம் என்பது உறுதி. மேலும் இப்போதைய லாங் ஹவோசென் ஒரு சாதாரண ஒளிரும் நைட் போலத் தோன்றவில்லை. புனித ஆவி வாள் மறந்துவிடு மோதிரத்தில் மறைந்தது. லாங் ஹவோசெனின் கையில் நீலமலை ஒளியின் மலர் மட்டுமே இருந்தது. பிரகாசமான தங்க மற்றும் நீல இரு வண்ண ஒளி வெடித்தது. லாங் ஹவோசெனின் இடது கை மேல்நோக்கி அசைந்தது. அப்படியே தங்க மற்றும் நீல வண்ணங்களில் ஒரு ஒளி உருவாகி அவனது உள்ளங்கையைச் சுற்றியது. நீலமலை ஒளியின் மலர் அலைகளை உருவாக்கி மேலும் கீழும் உயர்ந்து ஒரு ஒளிவட்டத்தை உருவாக்கியது. மங்கலான தங்க மற்றும் நீல ஒளி பரவியது. அவனது கையில் இருந்த வாள் மறைந்தது. தங்க மற்றும் நீல வண்ணங்கள் தெளிவாக ஒன்றிணைந்து இரு வேறுபட்ட ஒளி பாதைகளாக ஒருவரையொருவர் காற்றில் பின்னிக்கொண்டன. இரத்தவெறி பீட்டாவின் இரத்தவெறி பார்வை படிப்படியாக பயத்தால் நிரம்பியது. இப்போது அவன் லாங் ஹவோசனை எதிர்கொண்டதால் மட்டுமல்ல, பின்னால் இருந்து வெடித்த ஊதா ஆற்றலாலும். கையேரின் உடலில் இருந்து முடிவில்லாத கருப்பு பரவியது. அருகிலுள்ள இரட்டை வாள் பேய்கள் அந்த அழுத்தத்தால் விழுந்து முற்றிலும் உயிரிழந்தன. உண்மையில் லாங் ஹவோசெனின் உடல் மற்றும் ஆராவில் ஏற்பட்ட மாற்றங்களால் கையேரின் சம்சார ஆவி அடுப்பு தூண்டப்பட்டது. ஆனால் லாங் ஹவோசென் தூண்டுதலாக இல்லாமலே தன் ஆணை காப்பாற்ற கையேர் இதையே செய்திருப்பாள். ஒரே வித்தியாசம், இப்போது லாங் ஹவோசெனிலிருந்தும் அவளிடமிருந்தும் வெடித்த ஆற்றலால் அவர்கள் மிகவும் ஒருங்கிணைந்தனர். அவர்கள் இருவரில் ஒருவர் முன்னால் மற்றவர் பின்னால் ஒரு ஒற்றை உருவமாகத் தோன்றினர். கருப்பு ஆராவின் நடுவில் கையேரின் நீண்ட முடி தானாகவே மிதந்து அவள் தலையின் பின்னால் ஒரு முக்காடு போல இருந்தது. அவளது கொலை உணர்வு அவள் உடலைச் சுற்றி உருவாகி ஒரு முறுக்கப்பட்ட கருப்பு மேகத்தை உருவாக்கியது. மறுபுறம் லாங் ஹவோசெனின் உடலில் இருந்து ஒரு ஊதா ஒளி ஒடுக்கப்பட்டது. ஒரு பக்கம் தூய்மையான ஒளி ஊடுருவும் உயர்ந்த ஊதா, மறுபுறம் எல்லாவற்றையும் விழுங்கும் கருப்பு. அந்த நொடியில் வலிமையான இரத்தவெறி பீட்டாவுக்கு விவரிக்க முடியாத பார்வை இருந்தது.